நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். naam tamilar katchi மேலையும் அண்ணன் சீமான் மேலையும் சன் நியூஸுக்கு என்ன வன்மம்னே புரியலைங்க. sun news அப்படின்னாலே திமுகவுடைய ஒரு ஊடகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட அந்த sun news பாத்தீங்கன்னா naam tamilar katchi மேல அவதூறு பரப்புறது ஒன்றும் புது விஷயம் இல்லை. ஆனாலும் இந்த அவதூறு கொஞ்சம் புதுசா இருக்குனே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு புதுசா ஒண்ணு பரப்பி விட்டுருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, naam tamilar கட்சியினுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடந்துச்சுங்க. இந்த அறிமுக கூட்டத்துல நாற்பது தொகுதியுடைய வேட்பாளர்கள் மற்றும் இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளரையும் சேர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரே மேடையில் அறிவிக்கிறார். அதே மேடையில மறுபடி சொல்றாப்புல, நான் வந்து அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுடைய வேட்பாளர்களையும் அறிவிக்கிறேன். அந்த வேட்பாளர்கள்ல நான் ஒருவன் தான் வயது மூத்தவனா இருப்பேன், மித்த எல்லாருமே வயது சிறியவர்களா இருப்பாங்க. நான் தான் வந்து கேப்டன் ஆஃப் the ship, அதனால நான் தான் வந்து அதுல ஓல்டு மேனா இருப்பேன், மித்த எல்லாருமே யங்ஸ்டர்ஸா இருப்பாங்க, சின்ன சின்ன பையங்களா நிறுத்தி விட்டுருவோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. அப்படி சொல்லும் பொழுது அண்ணன் ஹிமாயூன் ஒரு வேட்பாளர் அறிமுகப்படுத்தும் போது சொல்றாரு, அடுத்த முறை அவரோட பையனுக்கு தான் சீட்டு, இவருக்கு இல்ல, இதுதான் கடைசி முறை அப்படின்ற மாதிரிக்க சொல்றாப்புல. ஆஹ் நம்ம sun news மாமா இருக்காங்க இல்லையா, sun news மாமா எப்படி போடுறான் செய்தின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கே பாருங்க சைட்ல போட்டு தெரியும். ஆஹ் சீமான் அவருடைய பையனுக்கு சீட்டு கொடுக்க போறதாவும் அவர் பையன் அதை ஒத்துக்கிட்டது போலவும் என்ன செய்யறாங்க, செய்திகளை போடுறாங்க. ஒரு வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடணும்னா இருபத்தைந்து வயதாகணும். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறது இருபத்தைந்து வயதாக வேண்டும். ஓட்டு போடுறது பதினெட்டு வயசு ஆனா போதும், போட்டியிடுறது இருபத்தஞ்சு வயசு வேணும். தேர்தல் நடத்துறதுக்கு இருபத்தி ஒரு வயசு வேணும். இருபத்தி ஒரு வயசுல நீங்க கலெக்டர் ஆயிடலாம், நீதிபதி ஆயிடலாம். இருபத்தி ஒரு வயசுல நீங்க திருமணம் பண்ணிக்கலாம், ஆனா எது வேணா பண்ணிக்கலாம். ஆனா போட்டியிடுறதுக்கு இருபத்தைந்து வயது வேணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை இந்தியா புதுவிதமா வகுத்து வச்சிருக்குது. அப்படி புதுவிதமான சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தால் சீமானுடைய மகனுக்கு இருபத்தைந்து வயது ஆகிறதுக்கான வாய்ப்பு வர்ற தேர்தலுக்கும் இல்லை. இது ஊரறிஞ்ச உண்மை. இந்த ஊரறிஞ்ச உண்மையில இந்த sun news மாமா பையன் எப்படி செய்தி போடுறான் பாருங்க. வர்ற தேர்தல்ல அண்ணன் சீமான் அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுக்கறதாகவும் பேசிட்டாரு மேடையிலே, அதை பையன் ஒத்துக்கிட்டதாகவும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய எச்சத்தனம் பாத்தீங்களா? திமுக வாரிசு அரசியல் எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் சரிவு ஏற்படுது. அதனால நாம வந்து என்ன செய்யறோம், இதை அப்படியே பேக்கப் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்ற முடிவு எடுத்து sun news என்ன பண்ணுதுன்னா, naam tamilar katchi ஒரு வாரிசு அரசியல் பேசக்கூடிய கட்சி தான் அப்படின்ட்டு அப்படியே மெது மெதுவா ஈயம் பூசி சாயம் பூசி கொண்டு வர்றாங்க. ஆனா நீங்க மண்டைக்கு கொண்டே மறைக்க மறந்துட்டாங்க. அது என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவருடைய பையன் சின்ன பையன், இந்த தேர்தல் இல்ல, இது ரெண்டு தேர்தல் சந்திச்சதுக்கு பிறகுதான், ரெண்டு தேர்தல் மூன்று தேர்தல் சந்திச்சதுக்கு பிறகுதான் அவருடைய பையனுக்கு தேர்தலில் போட்டியிடுற வயதே வரும்.
தேர்தலில் போட்டியிடுகிற வயதே அப்போதுதான் வரும். ஆனா sun news மாமா எப்படி செய்தி போடுறான் பாருங்க. நாம இதுல தெரிஞ்சுக்கணும், ஊடகம் அப்படின்னு சொன்ன உடனே பொதுவா நாம ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிறவங்க, மீடியால இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க வல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க அவ்வளவுதான். சம்பளத்துக்கு வேலை வேலை செய்யறவங்க மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து அஞ்சாம் தேதிக்கு சம்பளம் போடுவாங்க. இந்த சம்பளம் எவ்வளவு, எப்படி ப்ரொமோஷன் கிடைக்குது, இந்த சம்பளத்தை வாங்கி என்ன இஎம்ஐ கட்டுறது, கார் லோன் கட்டுறதா, பைக் லோன் கட்டுறதா, வீட்டுக்கு கட்டுறதா, வீட்டுக்கு செலவுகளை பாக்குறதா, அந்த முடிவுல தான் அங்க மீடியாவில வேலை செய்யறாங்க. நான் ரொம்ப ஜென்யூனா ஒர்க் பண்றேங்க, நான் வந்து மீடியா சம்பளமே வாங்காம எதிர்ப்பு வேலை பார்க்கறேன்னு சொல்றதுக்கு யாருமே இங்க அப்படி ஒருத்தர் இல்லை. நான் அப்படி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மையான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்றதுக்கு அங்க யாருமே இல்லை. அதுலயும் குறிப்பா sun news, நியூஸ் ஜே இந்த மாதிரியான பத்திரிகைகள்லாம் தன்னை வந்து நடுநிலையாளர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. கலைஞர் டிவி அப்படித்தான். ஏன்னு கேளுங்களேன், இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சார்புடைய கட்சியின் சேனல்கள். நமதம்மா பத்திரிகையாளர் சொல்ல முடியுமா அவங்க? அது ஸ்ட்ரைட்டா ரெட்டலைக்கு அதிமுகவுக்கான சேனலா இருக்குது, நியூஸ் ஜே அதுக்கான சேனலா இருக்குது. நாங்க நடுநிலையாளர்கள், நாங்க ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்றதுக்கான தகுதி அவங்கள்ட்ட இருக்குதா? கிடையாது. அதே போலதான் sun news இருபத்தி நான்கு மணி நேரம் திமுக ஆதரவுக்காக செயல்படக்கூடிய ஒரு சேனல். அது எப்படி நடுநிலை தன்னை சொல்லிக்க முடியும்? எப்படி தன்னை பத்திரிகையாளர் சொல்லிக்க முடியும்? அதனால அதுல வேலை பார்க்கறவங்கள நான் பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வர விரும்பல. அப்படி நீங்க கொண்டு வர விரும்புனீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். சரி, இந்த sun news மாமாவுக்கு இவ்வளவு வன்மம் இருக்குது. இந்த வன்ம குமுறல்கள்ல கொஞ்சம் உண்மையும் சொல்லி போடுங்க. சீமானனை பத்தி ஏதாவது செய்தி போட்டு அப்பப்போ கொஞ்சம் பண்றீங்க, நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு. போடுற செய்திகள்ல நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையை விமர்சிச்சு போடுங்க மிஸ்டர் வன்ம சங்கி கும்பல்களே அப்படின்ற உங்களிடத்துல சீமான் தம்பிகளில் ஒருவனாக இருந்து இந்த கேள்வியை உங்களிடத்துல கேட்டுக்கிறார். sun news மாமா அடுத்த முறை போடும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி உரை புத்தகம் வெளியிட்டுட்டே இருக்காப்புல. இந்த புத்தகத்தை படிச்சு அதுல ஏதாவது குற்றம் குறை கண்டிருப்பின் அதுல நீங்க விமர்சனம் பண்ணி படு கேவலமா போடுங்க. அதுல விமர்சனம் பண்ணி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேவலமா போடுங்க. சீமான் தம்பிகள் எல்லாரும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு காத்திருக்கிறாங்க. அதை விட்டுட்டு அவதூறுகளை பரப்புனீங்கன்னா சல்லி பைசா பிரயோஜனம் இல்லை. நீங்க ஒரு பெரிய மீடியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சில பெண்கள்லாம் உங்க சேனலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன நினைச்சுக்குவாங்க அப்படின்னா, இந்த சில்லற பையன் இது கூட தெரியல உங்களுக்கு, சீமான் பையனுக்கு என்ன வயசு, அடுத்த தேர்தலில் சீட்டு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஒரு பொய் சொன்னாலும் பொறுமை சொல்ல வேண்டாமா, இதை பைத்தியக்கார பையில இருப்போம் போல இருக்கிற பையன் அப்படின்னு நினைச்சுக்கிட போறாங்க. உங்களுடைய பெரும்பாலான இருக்கிற அந்த பெண் ஆதரவுகளை கெடுத்துக்காதீங்க, டிஆர்பி ரேட்டிங் குறைஞ்சிட போகுது. சரி, அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். மனம் இருந்தால் மார்க்க பந்து. sun news எப்படி பாக்குறீங்களோ அதே போலவே சீமானோட தம்பிகள் நடத்தக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.